பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. இப்போ இதே மாதிரி தான் நான் திருவண்ணாமலையில் வழக்கமாக அதிகமாக போயிட்டுருப்போம். இப்போ போன வருஷம் ஒரு 1 இயர் அங்கே தங்கியிருந்தோம். அப்போ ஒருத்தர் ஒரு சினிமா டைரக்டர், இப்போ இங்கே நம்ம பெங்களூரில் இருக்க ஒரு சினிமா டைரக்டர், அவர் வந்தார், பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் என்ன பேசினாருன்னு சொன்னால், அந்த ரமணருடைய இதுக்கு இந்த ஃபிலாசபி இந்த ஃபிலாசபி என்னெல்லாமல் இழுத்து போட்டு ஒரு மாதிரி குழப்பிக்கிட்டே இருந்தார். ஒரு இதுக்குமே அவரை இது பண்ணவே முடியலை. பிறகு அவர் மற்றவங்கெல்லாம் போன பிறகு என்ன நீங்கள் தாறுமாறாக பேசுகிறீங்களா, என்ன விஷயம்னு சொல்லி ஒரு தனியாக அவரை பர்சனலாக வச்சு பேசி கேட்டுக்கிட்டு இருந்தேன். இன்னும் உண்மையில் என்னன்னு சொன்னால், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவருக்கு லிபரேஷன் ஏற்பட்டிருக்க, அவர் இந்த அந்த ஆன்மீகமே தெரியாது அவருக்கு. ஏதோ ஒரு நெருக்கடியில், ஒரு பிரச்சனையில், எங்கேயோ ஒரு இடத்துல ரொம்ப பயந்துட்டார். அந்த பயத்தினுடைய விளைவும் அவருக்கே ஒரு பர்ஸ்டாகி அவர் enlightenement ஆகிட்டார், லிபரேஷன் ஆகிட்டார். பிறகு அவருக்கு என்ன ஏற்பட்டிருக்குங்கன்னு தெரியறதுக்காக இப்படி என்னெல்லாமோ ஃபிலாசபிக்குள்ளே நுழைஞ்சி சும்மா தாறுமாறாக என்னத்தையோ சம்மந்தா சம்மந்தம்லாம் பேசிகிட்டு இருந்தார். அவர் அடைஞ்சது ஒன்று, பேசுனது வேறு. இப்படி நிறைய பேர் அந்த மாதிரி ஞானம் அடைஞ்சவங்க எல்லாமே வந்து கரெக்டாக அதை கம்யூனிகேட் பண்ண முடியாமல் போயிட்டு. இப்போ ரமணருடைய இது வந்து அவருக்கு என்ன இதே மாதிரி தான் 16 வயசில் அவருக்கு ஏற்படுது. அவருக்கு ஒரு மரண பயம் ஏற்படுது. மரண பயம் ஏற்பட்ட உடனே வயசு 16 தான், உடலெல்லாம் நல்ல ஹெல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாகலாம் விளையாடுவார். அவரை கண்டா அவங்க கூட விளையாடுறவங்கெல்லாம் பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டெரரிஸ்டாக கூட இருந்திருக்கார். அவருக்கு திடீர்னு மரண பயம். அப்போ அந்த மரண பயத்தை அப்படியே மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு அப்படியே படுத்திருக்கார். அப்போ அவருக்கு வந்து மரண பயத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடும் பொழுது அவருக்கு என்ன மனநிலை இருக்கும்? இந்த பயத்திலேருந்து விடுபடணுங்கிற எண்ணம் இருக்குமா? அல்லது இதை மாற்றி அமைக்கணுங்கிற எண்ணம் இருக்குமா? அல்லது வேறு எதையாவது ஒரு அனுபவத்தை கொண்டு வரணும், இதுக்கு பதிலாக வேறு ஏதாவது அனுபவத்தை கொண்டு வரணுங்கிற எண்ணம் இருக்குமா? அது என்ன ஏற்படுதோ அதை அப்படியே ஏற்றுக்கிடுறாரு, அது அப்படியே ரோல் ஆகி போயிடுது.
இப்போ இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு நேச்சுரலாக நடக்குது. அது நம்ம ஹியூமன் சைக்காலஜி அப்படி தான் இருக்குது. அங்கே வந்து ஒன்றுமே எதுவுமே மனசில் வந்து வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாக மாறிக்கிட்டே இருக்கு, மின்னல் வேகத்தில் போயிட்டுருக்கு. பழசுன்னுட்டு எதையுமே பார்க்கவே முடியாதுங்க. அந்த ஒரு இதில் வந்து எல்லாமே மாறிடுது, அவரும் மாறிடுறாரு. அவர் அதோட மாற்றத்தை அவரால் ஃபீல் பண்ண முடியுது. நம்ம நல்லா மாறிட்டோம், நல்ல நிலைக்கு வந்துட்டோங்கிறது தெரியுது. அப்புறம் அதுக்கு பிறகு அவருக்கு எதுவுமே தேவைப்படலை. வீடு, யாரும் உறவினர்கள் எதுவுமே தேவையில்லை. ஒரு பாட்டுக்கு அவருக்கு ஏதோ ஒரு விசேஷமாக என்னதோ கிடச்சிட்டுன்னு நினச்சி அவர் பாட்டுக்கு கிளம்பி வெளியே கிளம்பிடுறாரு. இப்போ அதே மாதிரி தான் தற்காலிகமாக தற்செயலாக நான் வந்து இவர் அரவிந்தருடைய ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்தேன். எனக்கு அவரை பற்றி எதுவுமே தெரியாது. ஏதோ ஒரு மேகசினில் அவருடைய இது வந்திருந்தா, அவங்க இன்ஸ்டியூஷனில் வந்துள்ள மேகசினா அல்லது வேறு மேகசினான்னு தெரில. அவர் எப்படி அந்த ஞான நிலை அடைஞ்சாருங்கிறத பற்றி அதில் போட்டிருந்தாங்க. அவர் யாரோ ஒரு குருநாதர்கிட்ட போய் பாடங்கள் படிச்சிருந்துருக்கிறாரு. அப்போ அவருக்கு நிறைய அனுபவங்கள்லாம் கிடச்சிருக்கு. பிராணாயாமம் கற்றிருக்காரு. பிராணாயாமம் கற்றதுனால எனக்கு கவிதை எழுதக்கூடிய ஆற்றல்லாம் வந்ததுன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அவரே சொல்லிக்கிறார், கவிதை எழுதுகிற ஆற்றலுக்கும் பிராணாயாமத்துக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கே தெரியாது, ஆனால் பிராணாயாமம் பண்ணதுனால எனக்கு கவிதை எழுதக்கூடிய ஆற்றல் வந்ததுன்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்படி என்னெல்லாமோ பண்ணுறார். அப்புறம் பார்க்குறாரு, எல்லாம் அரைச்ச மாதிரியே இருக்குது, ஒன்றும் விசேஷமாக ஒன்றும் ஒரு மாற்றமே ஏற்படலைங்கும்போது அப்படியே எல்லாத்தையும் எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு ஒரு 1 இயர் ஒன்றுமே பண்ணாமல் சும்மா உட்காந்துருக்காரு. திடீர்னு அவருக்கு ஒரு மாற்றம். என்ன மாற்றம்னு தெரில. ஏன்னா அவர் தான் எதுவுமே பண்ணலை. ஏதாவது பண்ணி ஒரு மாற்றம் ஏற்பட்டால் பரவாயில்ல, ஒரு வருஷம் ஒன்றும் பண்ணாமல் சும்மா தான் உட்காந்துருக்காரு. ஆனால் திடீர்னு ஒரு மாற்றம். ஏன் இந்த மாற்றம் வருதுன்னு சொல்லி அவருக்கே புரியல. அப்போ அவர் குருநாதரை காண்டாக்ட் பண்ணுறார். இப்படி சாமி, நான் வந்து ஒரு வருஷமாக ஒன்றுமே பண்ணலை, நான் மறுபடியும் சும்மா தான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் தான் உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் மூலமாக, உங்களுடைய சக்தி மூலமாக எனக்கு இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ இவர், உனக்கு என்னெல்லாம் ஏற்பட்டிருக்குப்பா, நீ என்ன ஃபீல் பண்ணுற, என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு, நீ இதுக்கு முன்னால் எப்படி இருந்தால் இப்போ எப்படி இருக்கா, என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ இவர் தன்னுடைய அனுபவங்களெல்லாம் சொல்கிறார். சொல்லணும்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீ அடைஞ்ச நிலையை நானே இன்னும் அடையலை, அதுக்கு தான் நானே முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், நீ நானே அடையாத நிலையை நீ அடைஞ்சிருக்காப்பான்னு சொல்லி அவர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாரு. அப்போ இவர் வந்து அந்த பராசக்தி தான் எனக்கு இந்த இதை கொடுத்துருக்குன்னு சொல்லி அவர் அப்படி முடிச்சிடுறாரு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ அடையிறதுங்கிற மாதிரி ஒன்றுமே கிடையாது. ஏதோ ஒன்று பண்ணி அடையணும்னு சொல்லி சொன்னால் அது யார் வேணாலும் பண்ணிடலாம். இது அந்த மாதிரி கிடையாது. இதே மாதிரி தான் ஒரு நாங்கள் சேலத்துக்கு வந்த புதுசில் ஒரு கேரளா சாமின்னு சொல்லி ஒரு சின்ன யங்ஸ்டர் தான் சொல்லுவாங்க. அவர் என்னன்னு சொல்லி சொன்னால், பிராணாயாமம் பண்ணான்னா ஞானம் கிடைக்கும்னு சொல்லி அவர் ஏதோ கேள்விப்பட்டிருக்கிறாரு. சொல்லி ஒரு பாலடைஞ்ச கிணறு, தண்ணி இல்லாத கிணறு, அங்கே தொந்தரவே இருக்காதுன்னு சொல்லி அந்த கிணத்துக்குள்ளேயே உட்காந்து ஒரு 2 வருஷமாக அந்த கிணத்துக்குள்ளேயே உட்காந்து பிராணாயாமம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனால் ஞானம் கிடைக்கிற மாதிரி தெரில. பேர் என்ன பண்ணார், கிணத்துட்டு வெளியே வந்துட்டார். வந்து அப்படியே ரிஷிகேஷு அந்த மாதிரி அங்கே அங்கெல்லாம் நார்த் இந்தியாவுக்கு போயிட்டார், அதுக்கு ஹிமாலயாஸுக்கு போயிட்டார். போய் அங்கே ஏதோ ஆசிரமங்கள், சன்னியாசிகள், சாதுக்கள் எல்லாத்தையும் பார்த்து என்னெல்லாமோ நிறையா கேட்டு பார்க்குறாரு, என்னெல்லாமோ முயற்சி பண்ணுறாரு. ஒன்று எதுவுமே ஒன்று பிரயோஜனப்படலை. கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்துடுறார், நாம் வாழ்ந்தால் ஞானியாக வாழணும், இப்படி வந்து அல்லாடிட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை, பேசாமல் நம்ம செத்து போயிடலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணுறார். பண்ணி நல்ல வெயில் மலை பாறையில் அப்படியே படுத்துட்டார். நம்ம எழும்பவே கூடாது, இப்படியே படுத்து செத்தே போயிடணும், எதுக்குள்ள வாழணுங்கிற மாதிரி அப்படியே படுத்துட்டார். இப்போ அந்த நிலையில் அவர் ஏதாவது முயற்சி பண்ணுவாரா? எந்த முயற்சியும் இருக்காது. ஏன்னா அவர் மரணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கார். இப்போ அவர் மனசு என்ன பண்ணும்? மனசு அதுவாக இருக்குமா? ஸோ அது ஏங்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு முன்னால் என்னென்னு சொன்னால் அவருடைய மனம் ஏங்குறத வந்து ரெகுலேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். இப்படி ஏங்கினா கரெக்டு, இப்படி ஏங்கினா தப்புன்னு சொல்லி ரெகுலேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். இப்போ அந்த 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 எண்ணம் இல்லை, அது எப்படி வேணாலும் போ நிட்டு விட்டார் அவர். அப்போ தான் என்னென்னா அந்த மனசு வந்து அதுவாக ரோல் ஆகிறத அப்போ தான் பார்க்குறார். உடனே அவர் அப்படியே எழும்பிட்டார். நான் எதை தெரியணுமோ அதை தெரிஞ்சுக்கிட்டேன்ட்டு எழும்பிட்டார். எழும்பி கீழே வந்துட்டார். இப்போ அப்படிங்க சேலத்துக்கே வந்திருக்கிறாரு. வந்து அந்த ஏற்கனவே தொடர்பு இருந்தவங்கள்ட்டெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், நான் அடைய வேண்டியதை அடைஞ்சிட்டேன். எதனால் அடைஞ்சேன்னு சொன்னால், நான் 2 வருஷம் அந்த கிணத்துக்குள்ளே உட்காந்து பிராணாயாமம் பண்ணதனுடைய விளைவாக எனக்கு இந்த மாற்றம் கிடச்சிருக்குன்னு சொல்லி அதையும் இதையும் முடிச்சு போட்டு தான் அவர் அப்படி சொல்லியிருந்திருக்கிறார். ஆனால் உண்மையில் அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. பிராணாயாமம் பண்ண தேவையில்லை, ஒன்றும் பண்ண தேவையில்லை.
ஆனால் அவங்களுக்கு வந்து இப்படி ஏதோ ஒரு வகையில் நம்ம ஏதோ ஒன்று பண்ணி தான் அடையணும், நம்ம உலகமே அப்படி தானே இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணுனா தான் ஏதோ கிடைக்குங்கிற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. இது வந்து நம்முடைய இயற்கையான நிலை. அது வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாக இருக்குது. நாம தான் என்னென்னு சொன்னால் பிடிவாதமாக என்னத்தை ஒன்று பிடிச்சி வச்சுக்கிட்டு இப்படி தான் இருப்பேன், இப்படி இருக்க மாட்டேன்னு சொல்லி நாமளாக தான் பிடிவாதம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நம்முடைய பிடிவாதத்தை கைவிட்டுறோம், அவ்வளோதான். அந்த நிலையில் ஒரு மாற்றம், அப்படி ஒரு இதாக மாற்றம் ஏற்படுது. பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.